ஓகே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 4 pannel inskirt. ஓகேங்களா? இந்த 4 pannel இன்ஸ்கர்ட்டுன்றதுன்னு அதனுடைய ரஃப் ட்ராயிங் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, ஒரு ஸ்கர்ட்டுக்கு ஒரு 4 பார்ட் உள்ளது. சரிங்களா? நம்ம கடைங்களெல்லாம் பார்க்கும்போது 4 தட்டு பாவாடை, 6 தட்டு பாவாடை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் இது 4 pannel inskirt. 1 2 பேக்லேயும் அதே மாதிரி 3 4. சரிங்களா? ஸோ 4 பேனல்ஸ் வரும். அதனால தான் வந்து இது பேர் 4 pannel skirt. நம்ம எந்த ஒரு கார்மெண்ட் எடுத்தாலும் அதை மிடில் கட் பண்ணி அந்த ஹாஃப்லுடைய மெஷர்மெண்ட்டுக்கு தான் நம்ம வந்து டிராஃப்டிங் வரைவோம். இந்த ஒரு பார்ட்டுக்கான மெஷர்மெண்ட் தான் நம்ம வந்து டிராஃப்டிங் வரைய போகிறோம் இல்லைங்களா? ஓகே, இப்போ இதுக்கு நமக்கு தேவையான ரெக்வயர்ட் மெஷர்மெண்ட் அது மின்னி சொல்லாமே.
அதுதான் நான் சொன்னேன்.
ஓகே, இப்போ ரெக்வயர்ட் மெஷர்மெண்ட். இப்போ ஒரு inskirt தைக்கிறதுக்கு நமக்கு என்னென்ன அளவுகள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு 2 அளவுகள் போதுமானது. சரிங்களா? என்ன அளவுனா ஸ்கர்ட்டோட லென்த்து, எந்த உயரத்தில் நாம் வந்து ஸ்கர்ட் போட போகிறோம். ஓகேங்களா? ஸ்கர்ட் லென்த் வந்து 34 inches. Okay, next measurement வந்து சீட் ரவுண்டு. நம்மளுடைய சீட் ரவுண்டு எவ்வளோன்றது எடுத்துக்கிறோம், 36. இந்த 2 அளவுகள் போதுமானது நம்ம ஒரு inskirt தைக்கிறதுக்கு. சரிங்களா? ஜென்ரலாக நம்ம இன்ஸ்கர்ட்டுக்கு பெல்ட்டோட வித் வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சஸ் வைப்போம். சரிங்களா? ஸோ அப்போது இந்த ஸ்கர்ட் லென்த் முழுசாக வந்து எவ்வளோ இருந்தாலும் பெல்ட் வந்து நம்ம 2 இன்ச்சஸ் வைக்க போகிறோம். ஓகே, இப்போ இதுக்கான டிராஃப்டிங் வரையறதுக்கு முன்னாடி இதனுடைய கால்குலேஷன்ஸ் என்னன்னு பார்க்கலாம். சரிங்களா? 4 pannel இன்ஸ்கர்ட்டுக்கான 4 பேனலுக்கு ஃபார்முலா என்னென்னா சீட் டிவைடட் பை 4. ஏன்னா 4 பார்ட்டு பிரித்து அதுக்கு செய்ய போகிறோம். சரிங்களா? சீட் மெஷர்மெண்ட்டு 36னால் அந்த 36ஐ நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா அதில் நம்ம சீம் அலவன்ஸ் மட்டும் கொடுத்து நம்ம தைச்சோன்னா என்ன ஆகும்? நம்ம போடும்போது இடுப்பில் டைட்டாக இருக்கும். அந்த சீட் வர இடத்துல ஃபிட்டடாக டைட்டடாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்? சீக்கிரமாக அந்த பாவாடை கிளியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? Is allowance ஒன்று நம்ம சேர்ப்போம். 1 இன்ச் வந்து ease plus 1 inch seam allowance. ஓகேங்களா? 1 இன்ச்சு is allowance, 1 inch வந்து சீம் அலவன்ஸ். சரிங்களா? அப்போ அந்த 1 இன்ச்சு நம்ம ஈஸ் கொடுக்கும்போது இந்த 4 பேனலுக்கு சேர்த்து மொத்தமாக எவ்வளோ ஈஸ் கிடைக்கும்? 4 இன்ச்சஸ். ஜென்ரலாக நீங்கள் ஒரு ஸ்கர்ட் தைக்கிறீங்கன்னா உங்களுடைய ஆக்சுவல் மெஷர்மெண்ட்லேருந்து ஒரு 4 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிறது போதுமான அளவு. சரிங்களா? அதை விட ரொம்ப அதிகமானது தேவையில்லை. அதை விட கம்மி இருந்தாலும் நம்மளது டியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? அப்போது இந்த சீட் டிவைடட் பை 4ன்றது எவ்வளோ வரும்? 36 டிவைடட் பை 4னா என்ன கிடைக்கும்? 9 plus 1 inch plus 1 inch. அப்போது நமக்கு வந்து 11 இன்ச்சஸ் வந்து நம்மளுடைய 4 பேனலுடைய வெயிஸ்ட் ஃபார்முலா இது. சரிங்களா? வெயிஸ்ட் மெஷர்மெண்ட் என்ன வைக்க போகிறோமோ அதனுடைய ஃபார்முலா தான் இது. சரிங்களா? இப்போ ஜென்ரலாக வந்து நம்ம ஸ்கேலில் வந்து ஃபுல் மெஷர்மெண்ட்டை நம்ம வைக்க முடியாது. ஏன்னா ஸ்கர்ட்டோட லென்த் வந்து 34 இன்ச்சஸ். சரிங்களா? இப்போ நம்ம 34 இன்ச்சஸ்க்கு எவ்வளோ, எங்கேருந்து இது வரைக்கும், இந்த வெயிஸ்ட் பெல்ட்லேருந்தே இது வரைக்கும் தான் நமக்கு 34 இன்ச்சஸ். அப்போ இங்கே 2 இன்ச்சு நம்ம வந்து பெல்ட்டுக்கு வந்து மைனஸ் பண்ணணும். அப்போ மைனஸ் 2 இன்ச்சஸ் நம்ம பண்ணிடணும். சரிங்களா? ப்ளஸ் இது கூட வேறு என்ன ஆட் ஆகும், இந்த பெல்ட்டும் இந்த கிளாத்தும் அட்டாச் ஆகிறதுக்கு நம்ம ஒரு ஹாஃப் இன்ச் தேவை. இங்கே ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு 1.5 தேவை. அப்போ ப்ளஸ் 2 இன்ச்சஸ். ஓகேங்களா? மைனஸ் 2 இன்ச்சஸ் ப்ளஸ் 2 இன்ச்சஸ் சொல்கிறேன். ப்ளஸ் மைனஸ் ரெண்டு ஒன்று தானே மேம், அதே அளவே கொண்டு வரலாம் தானே அப்படின்னா அப்படி நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஃபார்முலாவை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இன்கேஸ் நீங்கள் ஃப்யூச்சரில் 2 இன்ச்சுக்கு உங்கள் பெல்ட்டுக்கு கிளாத் பத்தலை, 1.5 இன்ச் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ 1.5 இன்ச் கொடுக்கும்போது என்ன ஆகும், ஃபார்முலாவில் மெஷர்மெண்ட் சேஞ்ச் ஆகும் இல்லையா? அப்போ அந்த அரை இன்ச் குறையிறதால பெரிய வித்தியாசம் இல்லை தானேன்னா அப்படி சொல்ல முடியாது. இன்கேஸ் நீங்கள் அவுட் ஸ்கர்ட்டாக கூட நீங்கள் 4 பேனலில் தைக்க முடியும். அப்படி கூடவும் நம்ம பண்ணலாம். ஏன் ஒரு டிசைனுக்காக நம்ம இந்த லெஹன்காக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணும்போது அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். சரிங்களா? ஸோ அப்போ வந்து இது மிஸ்டேக் வரக்கூடாதுன்றதுனால தான் நம்ம என்ன பண்ணுவோம், skirt length is equal to total skirt full length minus belt width plus seam allowance. ஓகேவா? 2 inches seam allowance. Okay, இதை தான் நம்ம வந்து மெஷர்மெண்ட் பண்ண போகிறோம். என்னவா இருக்கும், 34 minus 2 plus 2 என்ன கிடைச்சாலும் அதே தான். இன்கேஸ் இந்த பெல்ட்டோட வித்தை நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் மாற்றும் போது அது நிறைய டிஃப்ரெண்ட் வரும். ஸோ அதனால் இதை ஃபார்முலாவை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம ஜென்ரலாக இதனோட ஹைட்டை வந்து நம்ம ஸ்கேலில் வந்து மினியேச்சரில் கொடுக்க முடியாது. ஏன்னா 34 இன்ச்சஸ் கொடுக்கணும். ஸோ நம்ம ஸ்கேலில் நோட்டோட லென்த்தே அவ்வளோ வராது. ஒரு தோராயமான அளவு மட்டும் நான் மெஷர் பண்ணி ட்ரா பண்ணி காமிக்கிறேன் ஜஸ்ட்டு. இப்போ இதுதான் நம்மளுடைய ஸ்கர்ட்டு லென்த்தாக வந்து ஒரு தோராயமாக நம்ம வச்சுக்கிறோம். ஓகே, ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த வெயிஸ்ட்டுக்கு நம்ம எவ்வளோ வைக்கணும், 11 இன்ச்சஸ். ஓகேங்களா? இங்கேருந்து நாம் 11 இன்ச்சஸ் வைப்போம். நான் அதையும் வந்து அதனுடைய பாதியாக தான் நான் வைக்கிறேன் இங்கே. ஆனால் எழுதுறது நம்ம 11 இன்ச்சஸ் வைக்கணும், இங்கே 34 இன்ச்சஸ் வைக்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஜென்ரல் கீழே நம்ம எவ்வளோ மெஷர்மெண்ட் வைப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து மெட்டீரியல் வித். நம்மளோட மெட்டீரியல் என்ன வித் இருக்கோ அது, அந்த மெட்டீரியல் வித் எவ்வளோ வரும் அப்படின்ற அளவு எப்படி மார்க் பண்ணணுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இது 11 இன்ச்சஸ் வச்சாச்சு, 34 இன்ச்சஸ் வச்சாச்சு. இவ்வளோ தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நம்மளோட அந்த வெயிஸ்ட்டில் வந்து லைட்டாக பெண்டாகிற அந்த ஷேப் கொடுத்தா தான் ஸ்கர்ட் வந்து நல்லா வந்து நமக்கு ஃபிட்டிங் கிடைக்கும். இங்கேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் நம்ம வந்து டவுன் பண்ணணும். சரிங்களா? இந்த ஹாஃப் இன்ச் டவுன் பண்ணி இங்கேருந்து நம்மளோட இந்த எண்ட் பார்ட்டுக்கு நம்ம கொண்டு போயிடணும். இதுதான் வந்து ஸ்கர்ட்டோட சென்டர் ஃப்ரண்ட். ஓகே, சென்டர் ஃப்ரண்ட்னா நடுப்பகுதி, நம்ம ஸ்கர்ட்டில் சென்டராக நடுப்பகுதியாக வர வேண்டிய இடம். ஸோ அதை கரெக்டாக அட்டாச் பண்ணணும். சரிங்களா? இது நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ணுவீங்க, இங்கே இந்த ஹாஃப் இன்ச் குறைச்சிட்டோம். இப்போ இந்த ஸ்கர்ட்டோட லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதில் என்ன இருக்கோ நம்ம அதை ஜஸ்ட் பண்ணுறோம். உங்களுக்கு ஸ்கர்ட் லென்த் 34ல் மைனஸ் ஹாஃப்னா 33.5 கிடைக்கும் இல்லையா? அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். இங்கேருந்து 14.5. நெக்ஸ்ட்டு இங்கேருந்து அந்த 14.5 எங்கே வருதுன்னு பாருங்கள், இங்கே. அப்போது இந்த இடம் எவ்வளோ இருக்கோ அதே அளவு அங்கே எடுத்து மெஷர் பண்ணும்போது அது கிராஸ் கிடைக்கும். ஸோ இப்படி கொடுக்கணும். இப்படி ஸ்ட்ரைட்டாக கொடுத்தோன்னா நம்ம ஸ்கர்ட் தச்சு முடிக்கும்போது அந்தந்த ஜாயினில் வந்து டவுனாக கீழே இறங்கி நிற்கும். ஸோ அப்படி பண்ணக்கூடாது, இந்த ஷேப் கொடுக்கணும். இப்போ இங்கே என்ன மெஷர்மெண்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்கோ அதுக்கு மிட் பாயிண்ட் எடுத்துப்பீங்க. ஓகே, இங்கே என்ன மெஷர்மெண்ட் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு மிட் பாயிண்ட். ஓகே, 9.5னா என்ன வரும்? 4.75. இதை மிட் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து நீங்கள் ஒரு லைட் கர்வ், ஓகேவா, லைட் கர்வ் கொடுத்துப்பீங்க. சரிங்களா? இது ஒரு பேனலுக்கானதை நம்ம ட்ரா பண்ணிட்டோம். இந்த மாதிரி எத்தனை பேனல் கட் பண்ண போகிறோம்? கட்டு 4 பீசஸ், கிரெயின் ஸ்ட்ரைட் கிரெயின். சரிங்களா? அவ்வளோதான். இப்போ இதுக்கு பெல்ட்டோட வித் என்னவா இருக்கும்? நாம் பெல்ட் வந்து 2 இன்ச்சஸ் பெல்ட் கட் பண்ண போகிறோம்னு சொல்லியாச்சு இல்லைங்களா? நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடித்தா அந்த பெல்ட்டோட வித் வந்து 2 இன்ச்சஸ் இருக்கணும். அப்போ ஒரு 2 இன்ச் பெல்ட் வித் இருக்கிறதுக்கு நமக்கு எவ்வளோ துணி தேவை அப்படின்னு நீங்கள் கால்குலேட் பண்ணணும்னா, இப்போ இந்த பெல்ட் இருக்கு இல்லையா, இந்த பெல்ட் முன் பக்கம் வரும், பின் பக்கமும் வரும். அப்போ 2 + 2. இப்போ இங்கே ஃப்ரண்ட்டில் ஜாயின் ஆகிறது ஒரு ஹாஃப் இன்ச்சு, பேக் சைடில் ஜாயின் ஆகிறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு. அப்போ மொத்தமாக 5 இன்ச்சஸ் தேவை. நீங்கள் 2 இன்ச்சு பெல்ட் வைக்க போகிறீங்கன்னா அதுக்கு மொத்தமாக 5 இன்ச்சுக்கான பெல்ட்டோட ஹைட் வந்து நம்ம எடுக்கணும். சரிங்களா? ஸோ இது 5 இன்ச்சஸ் எடுத்துக்கிறேன். இப்போ இதனுடைய ரவுண்டு எவ்வளோ தேவை, பெல்ட்டோட ரவுண்டு எவ்வளோ மெஷர்மெண்ட் எடுப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சீட் ரவுண்டு டிவைடட் பை 4 எடுத்தீங்க இல்லையா, அந்த மெஷர்மெண்ட்டை அப்படியே எடுத்துக்கிட்டால் போதும். சரிங்களா? சீட் ரவுண்ட் டிவைடட் பை 4 வந்து நமக்கு என்ன வருது? 36 டிவைடட் பை 4 வந்து 9 இன்ச்சஸ். ப்ளஸ் இங்கே வந்து ஃபோல்ட் பண்ணி நம்ம தைக்கிறதுக்கு நம்ம 1 இன்ச்சஸ் எடுத்துக்கணும். அப்போ ஜென்ரலாக நம்ம என்ன பண்ணுவோம், 10 இன்ச்சஸ். சரிங்களா? இங்கேருந்து நாம் 10 இன்ச்சஸ் எடுத்துப்போம், இதை அட்டாச் பண்ணிப்போம். இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், on fold, sorry divided by 2, sorry 18 inches. சரியா? ஒரே கிளாத்தாக தான் எடுத்துக்க போகிறோம். டிவைடட் பை 4 பண்ணோன்னா இதை மாதிரி 2 பீஸ் தேவைப்படும். நமக்கு மெட்டீரியலில் ஜாயிண்டாக ஒரே பீஸாகவே கிடச்சிருச்சுன்னா நம்ம அப்படி எடுத்துக்கலாம், இல்லைன்னா 2 பீஸாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? 36 டிவைட் பை 2னா நமக்கு 18 கிடச்சிருது இல்லையா, ப்ளஸ் 1 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா. அப்போ இது டோட்டலாக இதனுடைய இது வந்து 18 இன்ச்சஸ் இருக்கும். சாரி, 18 + 1 19 இன்ச்சஸ். ஓகேங்களா? இது 5 இன்ச்சஸ் இருக்கும். ஓகே, எனஃப். இப்போ இதை வந்து கிளாத்தில் எப்படி கட் பண்ணுவோம் அப்படின்னா, இப்போது இதுதான் நம்மளுடைய ஒரு மெட்டீரியல்னு வச்சுக்கோங்க. நமக்கு இது ஒரு மெட்டீரியல் இருக்குது, சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஜென்ரலாக இந்த மெட்டீரியலை கரையோட கரைப்பகுதி நம்ம மடிப்போம். ஆனால் இந்த 4 pannel inskirt மட்டும் என்ன பண்ணுவோம், கரைப்பகுதியை மடிக்காமல் உங்களுடைய கிளாத் நீங்கள் எவ்வளோ மீட்டர்ஸ் எடுக்கிறீங்க அவ்வளோ. இப்போ நான் ஒரு 2 மீட்டர்ஸ் எடுக்கிறேன்னா அதை அப்படியே சென்டராக நம்ம ஃபோல்ட் பண்ணுறோம், ஓகேங்களா? இப்போ இந்த ஹாஃப் பாதியாக நம்ம ஃபோல்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மேலே இருக்க கிளாத் இல்லை, இப்போ நம்ம வந்து இதை இப்படி மடிச்சிட்டோம், சரிங்களா? இப்படி மடிச்சிட்டோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இங்கேருந்து இங்கே உங்களுடைய சீட் டிவைடட் பை 4 waist ரவுண்டாக நம்ம எவ்வளோ வைக்கணும்னு பிளான் பண்ணோம், 11. ஸோ அந்த 11 இன்ச்சஸ் இங்கே கொடுப்பீங்க, இங்கே ஆப்போசிட்டில் அந்த 11 இன்ச்சஸ் கொடுப்பீங்க, சரியா? இங்கேருந்து இங்கே இப்படி, சரிங்களா? இந்த கரை பகுதி இங்கே தான் வந்து செல்வெஜ் இருக்கும், ஓகேங்களா? இங்கே தான் வந்து நம்மளுடைய செல்வெஜ் பகுதி இங்கே தான் இருக்குது, சரிங்களா? இது ரெண்டாக அப்படியே இப்படி மடிச்சிடறோம். ஒரு துணியை நீங்கள் லைனிங் கிளாத் வாங்கிட்டு வந்தால் ஃபோல்ட்லேயே இருக்கும், அந்த ஃபோல்டை ஓப்பன் பண்ணுறீங்க, அப்படியே மேல் பக்கமாக நம்ம மடிக்கிறோம், சரிங்களா? அந்த மாதிரி மடிச்சுட்டு இப்போ இந்த பக்கம் 11, இந்த பக்கம் 11 நம்ம மார்க் பண்ணுறோம். இங்கே வந்து அந்த ஹாஃப் இன்ச் கொடுக்குறீங்க, இப்படி கிராஸ் பண்ணுறீங்க. இந்த இடத்துல இங்கே ஹாஃப் இன்ச் கொடுக்குறீங்க, அப்படியே ஆப்போசிட்டில் கிராஸ் பண்ணுறீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கேருந்து டேப் வச்சு அளந்து அந்த மெஷர்மெண்ட் எவ்வளோ வருதோ அந்த இடத்துல இங்கே மார்க் பண்ணுறோம், மிட் பாயிண்ட் மார்க் பண்ணுறோம், இங்கே கிராஸ் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த ஹைட்டை மெஷர் பண்ணி அது எங்கே வருது ப்ளஸ் இந்த மிட் பாயிண்ட்டு இதை ரெண்டையும் சேர்த்து நாம் இப்படி மார்க் பண்ணுறோம், ஓகேங்களா? இப்படி முடிச்சிட்டோம். இப்போ என்ன ஆகும், இதில் ஒரு பார்ட்டு, இதில் ஒரு பார்ட்டு இருக்குது, பின்னாடி ஒரு கிளாத் இருக்குது. ஸோ அதில் ஒரு பார்ட்டு, அப்போ 4 பார்ட்ஸ் நமக்கு வந்து கிளியராக கிடச்சிடும், சரிங்களா? இதில் பெல்ட் எங்கே கட் பண்ணுவீங்கன்னா, இங்கே நீங்கள் மொத்தம் 2 மீட்டர்ஸ் எடுக்கிறீங்க. 2 மீட்டர்ஸில் மீதி வந்து பெல்ட்டுக்காக மீறும், சரிங்களா? அதுலேருந்து நீங்கள் பெல்ட்டு மெஷர் பண்ணி எடுத்துப்பீங்க, ஓகே? அவ்வளோதான். இதனுடைய கட்டிங் மட்டும்தான் கிளாத்தை ஓப்பன் பண்ணி நம்ம ஃபோல்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மீதி எல்லாத்துக்கும் கிளாத்தை ஹாஃபாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஹைட்டில் வந்து மடிப்போம், okay? Estimation of the cloth. இப்போ நம்ம 34 இன்ச்சஸ் 4 pannel inskirt நமக்கு மெட்டீரியல் எவ்வளோ தேவை அப்படிங்கிறத வந்து நம்ம கால்குலேஷன் பண்ண போகிறோம். எப்படின்னா, இப்போ நம்ம வந்து பேட்டர்னில் பார்த்தோம் இல்லையா, 34 - 2 + 2ன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? இப்போ அதனுடைய மெஷர்மெண்ட் என்ன கிடச்சிது நமக்கு, அந்த 34 தான் கிடச்சிது. ப்ளஸ் பெல்ட்டோட வித் வந்து 5 இன்ச்சஸ், 5 இன்ச்சஸ் அதனுடைய வித் நம்ம எவ்வளோ இருந்தாலும் அது வந்து நோ ப்ராப்ளம். அப்போது நமக்கு என்ன கிடைக்கிது, 34 இன்ச்சஸ் ஒரு ஸ்கர்ட் பார்ட்டோடைய ஃப்ரண்ட் பக்கமான லென்த்து ப்ளஸ் நம்ம இன்னொரு கிளாத் நம்ம பேக்கில் எடுத்திருப்போம். ஸோ இன்ட்டு 2, அப்போ 34 இன்ட்டு 2 வந்து பார்த்திங்கன்னா 68 இன்ச்சஸ் ப்ளஸ் 5 இன்ச்சஸ் இருக்கு இல்லையா, இன்ட்டு 2, ஸோ 10 இன்ச்சஸ். டோட்டலாக நமக்கு தேவை 78 இன்ச்சஸில் கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து கன்வெர்ட் வந்து 78 இன்ச்சஸ் Convert into centimetres. சென்டிமீட்டர்ஸ்லன்னு பார்த்தீங்கன்னாக்கா 78 இன்ச்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வந்து மெஷர் பண்ணிக்கலாம்னா 50 இன்ச்சஸ்க்கு 127 சென்டிமீட்டர்ஸ். தென் மீதி 28 இன்ச்சஸ்க்கு நமக்கு எவ்வளோ தேவை அப்படின்னு பார்க்கலாம். இப்போ டேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 28 இன்ச்சஸ் இருக்குது. ஜஸ்ட் அதுக்கு அப்படியே உல்டா சைடு திருப்பி பார்த்தீங்கன்னா நமக்கு 72 இன்ச்சஸ். ஸோ 72 இன்ச்சஸ். இப்போ இதை ரெண்டையுமே ஆட் பண்ணோன்னா நமக்கு என்ன கிடைக்குது? 199 centimetres. So nearly 2 metres வந்து போதுமானது இந்த லென்த் உள்ள ஸ்கர்ட் தைக்கிறதுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய மெஷர்மெண்ட்டுக்கும் நம்ம கால்குலேட் பண்ணி எஸ்டிமேஷன் ஆஃப் the cloth எவ்வளோன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பாப்ளின் கிளாத் வாங்கி இதை நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஓகே.